இந்த காலத்தில் நிறைய நண்பர்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸை செய்யணும் அப்படின்னு ரொம்பவே விரும்புகிறாங்க. அதுக்காக அவங்க வந்துட்டு இன்டர்நெட்டில் ரொம்பவே சர்ச் பண்ணி பார்க்குறாங்க, நிறைய பேர்ட்டையும் கேட்குறாங்க. எங்ககிட்டயே பார்த்தீங்கன்னா பல நண்பர்கள் கேட்குற ஒரு கேள்வி என்னென்னா, சார் என்ன பிஸ்னஸ் செய்யலாம், எங்கேருந்து அதை எடுத்து செய்யலாம், இப்போ ட்ரெண்டிங்கான பிஸ்னஸ் என்ன இருக்கிறது, எதில் சார் ரொம்ப லாபம் கிடைக்கும், இப்படி பல வகையான கேள்விகள் இருக்கத்தான் சேருது. சரி, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பிஸ்னஸில் இறங்குறப்போ நமக்கான ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம்னா அந்த பிஸ்னஸ் வந்து எந்த வகையில் நமக்கு உதவும், நம்மளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தும், இதில் என்ன மாதிரி ரிஸ்க் இருக்குது, இல்லை இது வந்துட்டு ஒரு சரியான பிஸ்னஸ் தானா, இதை நம்ம வாங்கி விற்றா நம்ம பகுதி மக்கள் நம்மளை சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு பல கேள்விகளுக்கான விடை உங்களுக்கு வேண்டும் அப்படின்றால் எங்களுடைய பிஸ்னஸ் கனெக்ட் இப்போ கோவையில் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் நடக்க இருக்கிறது. எங்களுடைய நிகழ்ச்சி பற்றின முழு விவரம் இப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் ஜஸ்ட் ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புகிறோம்.